Hi friends, welcome to my channel Gene geshna vlog. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். மாமா வெள்ளனே போயிட்டாங்க தோட்டத்துக்கு. நாங்கள் இப்போ அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாப்பாடு, முட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடி. இப்போ நம்ம தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வாங்க பார்க்கலாம் தோட்டத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு போகிற வழிக்கு வந்துட்டோம். இப்போ எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி. இது ஒரு ஓடை மாதிரி இருக்கும். இந்த ஓடையிலே கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா எங்கள் தோட்டம் வந்துடும். தோட்டத்தில் போயிட்டு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாதை. பைக்கில் தான் போயிட்டுருக்கோம்.
ஸ்கூட்டியில் போகிறோமா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தோட்டத்துக்கு வந்துட்டோம். மாமா வந்து கொய்யாப்பழம் பிடுங்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க.
இது அணில் வச்சிருச்சு. சீவிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்தா.
பச்சை கலர் டப்பா எங்க? பச்சை கலர் டப்பா எங்க? இந்தா, பச்சை கலர் டப்பா. குடிக்கலையா? சரி, அப்பா.
சாப்பிட்றதுக்கு கை கழுவுறதுக்காக தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க.
பிள்ளைங்களுக்கு தோட்டத்துக்கு வந்தாலே ஒரு குஷி தான்.
ஆமா, எங்களுக்கு குஷி.
பாருங்க, விளையாடுறதுக்கு தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. கருவேப்பிலை தலை தலை தலைன்னு இருக்கு கருவேப்பிலை. இதுதாங்க எங்கள் தோட்டத்து மாளிகை குடிசை.
குடிசை
இதில் தான் தோட்டத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சேரு, ஒரு டப்பு. டப்புக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். சாக்கு, அருவா, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மருந்தடிக்கிற கேனு. பிள்ளைங்கெல்லாம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு உள்ளதெல்லாம் பக்கத்து தோட்டத்துக்காரவங்களது. அவங்க லெமன்,
சாப்பாடு இங்கே கொண்டு வரியா?
தென்னை மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
உள்ள உட்காந்துக்கிறேன்.
பாருங்கள், லெமன் பக்கத்து தோட்டம் இது.
சாப்பிட போறோமா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டா
நான் சாப்பிடுவேன்.
அப்ப எனக்கு பசிச்சுன்னா நான் சாப்பாடு.
சாப்பாடு எடுத்து வாங்க.
அம்மா அப்பா சாப்பாடு. குழம்பு வேற இருக்கே.
இப்போ மாமா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சாப்பாடு மாமா இப்போ தான் 12 மணி ஆயிடுச்சு. காலையில் சாப்பாடு சாப்பிட்றாங்க. காலையில் காஃபி மட்டும் குடித்தோடனே தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா குழம்பு? என்ன பண்ணுற?
விளையாடுறேன் தெரியலையா?
ரோட்டோரமாக இருந்துச்சு. அதை பிள்ளைகளுக்கு பிள்ளைய ரொம்ப ஆசை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அதை க்ளீன் பண்ணி இந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இது பிள்ளைகள்லாம் சாப்பிட ரொம்ப நல்லது. என் பிள்ளைய பற்றி அவங்க ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட போகிறாங்க.
வெறும் விதைய
கிருஷ்ணா, எப்படி இருக்குப்பா?
டேஸ்டா இருக்கு.
தினி?
டேஸ்டியா.
புளிப்பாக இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
அப்பா எப்படி உட்காந்து சொல்லிருக்காங்க?
இதான் ஃபஸ்ட் டைம்.
மாங்காய் போட்டு சொல்லிருக்காங்க.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
அப்போ கை வந்துருச்சுப்பா.
உள்ள விதை விதையாக தான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என் கை வந்துச்சு.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தோட்டத்துக்கு வந்துட்டு இப்போ மணி வந்து 5:30 ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மழை வர மாதிரி இருக்கு.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.
பாய்.